செலவுகளை குறைத்து கொள்வது மணிமேகலைக்கு பிடிக்கும். அவள் கணவன் தங்கமணிக்கு சிக்கனம் என்பதே தெரியாதது போல் தேவையில்லாத பொருளையெல்லாம் வாங்கி அதை இரண்டு நாட்கள் கூட பயன்படுத்தாமல் வீட்டின் ஓரம் பயனற்று கிடக்கும். சிக்கனம்தான் குடும்பத்தை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கை உள்ளவள் மணிமேகலை. வாழ்கிற நாளில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்பவன் தங்கமணி. இருவரும் நல்ல கணவன் மனைவியாக இருந்தாலும் அவர்களுக்கு மனக்கஷ்டம் ஏற்படுத்தும் ஒரே விஷயம் பணம். அதை சேமிப்பதா செலவழிப்பதா என்பதை பற்றிய பேச்சுதான். மணிமேகலை தன் கணவனிடம் எத்தனையோ முறை சொல்லி பார்த்தாள். அவன் கேட்பதாய் இல்லை. சில நாட்கள் சண்டையும் போட்டு பார்த்தாள். ஆனாலும் தன் கணவன் திருந்தப் போவதில்லை என தெரிந்ததும் தங்கமணியிடம் சிக்கனத்தை பற்றி பேசுவதையே விட்டுவிட்டாள். ஒரு நாள் மணிமேகலையின் ஐந்து வயது மகனிடம் பத்து ரூபாய் கொடுத்து அவனுக்கு பிடித்ததை வாங்கி சாப்பிடச் சொன்னாள். அவன் ஐந்து ரூபாய்க்கு மட்டும் வாங்கி சாப்பிட்டு மீதி ஐந்து ரூபாயை தன் அம்மாவிடம் கொடுக்காமல் அவனே மறைத்து வைத்து கொண்டான். அதை கவனித்த மணிமேகலை தன் மகன் செய்த சாமர்த்தியத்தையே தன் கணவனிடமும் செய்தால் என்ன என்று யோசித்தவள் வீட்டு செலவுகளையும் மளிகை சாமான்களையும் அதன் விலைக்கு மிகவும் அதிகமாக சொல்லி தன் கணவனிடம் பணம் வாங்கி கொண்டாள். தன் மனைவி அதிகமாக பணம் கேட்பது தங்கமணிக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதனால், என்ன முன்னை விட இப்ப ரொம்ப அதிகமாக செலவு பண்ற என கேட்டான். நான் என்னங்க பண்றது, இப்போ எல்லா விலையும் அதிகமாக போச்சு, நான் என்ன பண்ணுவேன், வேணும்னா அடுத்த மாசத்திலிருந்து எல்லா பொருளையும் நீங்களே வாங்கி கொடுங்க என கோபமாக சொன்னதும், ஆத்தாடி நம்மளை கடைக்கு போகச் சொல்றாளே என பயந்து ஆளை விடுமா என அந்த பேச்சை நிறுத்திவிட்டு சாப்பிட்டு விட்டு எதுவும் சொல்லாமல் தூங்கிவிட்டான். அன்றிலிருந்து அவன் வீண் செலவு செய்யும் பணத்தை மணிமேகலை பொய்க்கணக்கு காட்டி வாங்கி அவனுக்கு தெரியாமலேயே சேமித்து வைத்தாள். இப்படியே இரண்டு வருடமாக சேமித்து வைத்துக் கொண்டிருந்தாள். மணிமேகலை சேமித்து வைத்த பணம் அவளையே ஆச்சரியப்படும் அளவுக்கு பெரிய தொகையாக இருந்தது. ஆனால் அவள் கணவன்தான் அதிகமாக செலவு செய்ய முடியாமல் தேவைக்கு மட்டும் செலவு செய்து வந்தான். ஒரு நாள் எப்போதும் போல காலை டிஃபன் சாப்பிட்டு விட்டு மதிய சாப்பாட்டையும் கையில் எடுத்துக்கொண்டு வேலைக்கு கிளம்பினான் தங்கமணி. அவன் வேறு ஏதோ ஒரு கவனத்தில் செல்ல எதிர்பாராத விதமாக விபத்தாகி கீழே விழுந்து முழங்காலில் பலத்த அடிபட்டு யாரும் உதவிக்கு கூட வராத நிலையில் தன் மனைவிக்கு போன் பண்ணி அவள் வந்ததும் ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்று காலில் கட்டுப்போட்ட பிறகு இரண்டு நாள் கழித்து வீட்டிற்கு வந்துவிட்டனர். ஆனால் ஒரு மாதம் வரை வேலைக்கு போகக்கூடாது என மருத்துவர்கள் சொல்லிவிட்டதால் தங்கமணியால் வேலைக்கு போக முடியவில்லை. அதனால் வீட்டு செலவுகளுக்கும் என்னுடைய மருத்துவ செலவுகளுக்கும் தன் மனைவி என்ன செய்ய போகிறாள் என யோசித்து மனம் கலங்கி உட்கார்ந்திருந்தான். ஆனால் மணிமேகலையோ பணத்திற்கு கஷ்டப்படுவது போல் தெரியவில்லை. எப்போதும் போல அமைதியாகவே தன்னுடைய செலவுகளை பார்த்து கொண்டிருந்தாள். தங்கமணிக்கு எதுவும் புரியாமல் தன் மனைவியிடம், நான் தான் உனக்கு பணமே தரலையே, செலவுக்கு நீ என்ன பண்ற என கேட்டான். மணிமேகலை தன் கணவனிடம் எதுவும் சொல்லாமல், கடன் வாங்கித்தான் செலவு பண்றேன், உங்களைத்தான் வீண் செலவு செய்யாதீங்க, சேர்த்து வைங்கன்னு சொன்னேன், ஆனா நீங்க கேட்கல, இப்ப பாருங்க கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய நிலைமை வந்துருச்சு என்று சொன்னவுடன் தான் அவனுக்கு தன் மனைவியின் வார்த்தையின் அர்த்தங்கள் புரிந்தது. ஆனால் மணிமேகலை தான் சேர்த்து வைத்த மிகப்பெரிய தொகையிலிருந்து ஒரு சிறிதளவு தொகையை மட்டுமே தன் கணவன் மருத்துவ செலவுகளுக்கும் தன்னுடைய வீட்டு செலவுகளுக்கும் குழந்தைகளையும் பார்த்து கொண்டாள். பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். பெண் புத்தி பின் புத்தி என்றால் பின்னால் வருவதை முன்னாலே அறிந்து கொண்டு அதற்காக ஆயத்தமாவதுதான் பெண்களின் புத்தி. அதனால்தான் பெண் புத்தி பின் புத்தி என்று முன்னோர்கள் சொல்லி வந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.